Hello YouTube family, welcome to SUGAN'S Home. இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு தோசை, அதுவும் ஹெல்த்தியான தோசை, ரெண்டு சட்னி வெரைட்டி, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இனிமேல் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறது, என்ன டிஃபன் பண்ணுறதுங்கிற டென்ஷனே இருக்காதுங்க. இது ரெண்டு நாக்கு மட்டும் கற்று வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்மளோட ஃபுட் ஹேபிட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும், அதுவே ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு ஆணிவேராக இருக்குங்க. இப்படி நம்ம பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் ஹெல்த்தியாக பார்த்துக்க முடியும். அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டுக்கும் பஞ்சம் இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் ரெண்டு வெரைட்டி ஆஃப் தோசை செஞ்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் ராகி நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சோளம் சொல்லவே வேண்டாம், ஹெல்த் பெனிஃபிட்ஸில் அவ்வளோ சூப்பரான ஒரு தானிய வகைன்னா அது ராகியும் சோளமும் தான். அதுவே நம்ம தனித்தனியாக ரெண்டு தடவை ஆட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம 2 நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரச்சனையே இல்லை. ராகியை மட்டும் ஊற வைக்கும்போது நல்லா அதில் கல் இருக்கான்னு பார்த்து வாஷ் பண்ணி அப்புறம் தாங்க ஊற வைக்கணும். படி அளவெல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நான் அரிசி வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ஏன்னா பச்சரிசி சேர்த்தும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கருப்பு உளுந்து தோலோடு எடுத்திருக்கேன். கால் படி தான் நான் வந்து கருப்புளுந்து எடுத்திருக்கேன். கருப்புளுந்து சேர்த்தும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மாவு பொங்கி வரக்கும் அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா 5-6 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை கீழே இருத்திட்டு அப்புறம் ஊற வைங்க. கையோட வெண் சோளத்தையும் ஒரு படி ஊற வச்சுட்டேன்னா 2 நாளைக்கு பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். தோசை வெரைட்டிக்கெல்லாம் பச்சரிசி சேர்த்துனா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப யம்மியாக இருக்கும். உளுந்து மட்டும் கம்மியாக சேர்த்திக்கோங்க. வெள்ளை உளுந்து சேர்த்துனாலும் சரி, கருப்புளுந்து சேர்த்துனாலும் சரி, கால் படி மட்டும் போதும். அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அப்போ உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். ராகியும் சோளத்தையும் நல்ல 3-4 தடவை அலாசிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிருங்க. நான் உளுந்தையும் சேர்த்தி போட்டே ஊற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம ஊற வைக்க போகிறது வந்து 5 மணி நேரம் தான், எல்லாமே நல்லா ஊறிக்கும். மிக்சர்லையும் அரைக்கலாம் கம்மியான குவான்டிட்டியாக இருந்தால், இல்லைனா கிரைண்டரில் போட்டுட்டிங்கன்னா ஆடிரும், ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. ராகியை மட்டும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ராகியில் எப்போவுமே டஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ குளிர்காலம்னால மாவு அதிகமாக புளிக்காது. நான் ஓவர் நைட் வச்சிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக புளிப்பு தேவையில்லைன்னா ஒரு 3 மணி நேரம் மட்டும் வெளியில் வச்சிங்கன்னா போதும். சும்மா ragi dosa செஞ்சு கொடுத்தா எப்படி, இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்க. அதுவும் நல்ல நெல்லை சமைச்சிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு வறுத்து நடக்கடலை, வெங்காயம் நல்லா நீல வாக்கில் போட்டு வணக்கிடுங்க. 1க்கு 2 வதங்கினாதே போதும். ஒரு நெல்லிக்கனி சைஸில் புளி, வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் போடுறது குண்டு மிளகா, அது காரமே இருக்காது. கொத்தமல்லியை கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கிடுங்க. பச்சை வாசனை போனால் போதும், அதாவது கண்ணாடி பதம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பதத்தில் வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இதை நல்லா ஆற வச்சு அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சா சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூடு சூடாக அரைச்சோன்னா அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். தேவையான அளவில் உப்பு போட்டுட்டு நைஸாக அரைச்சி ஜார்லேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. ஏன்னா ஜாரில் இருக்கும்போது நம்ம தாளிப்பெல்லாம் கொட்டினோன்னா அது சரி வராது. இந்த மாதிரி தாளிப்பெல்லாம் நம்ம விருப்பம் போல் கடுகு, ஜீரகம், உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் போட்டு கொஞ்சோண்டு வரமிளகாவும் சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் பெருங்காயம் சேர்த்துங்க. எல்லா சட்னியும் பெருங்காயம் சேர்த்தும் போது அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ராகி கொஞ்சம் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. சட்னிலெல்லாம் பெருங்காயம் சேர்த்தும் போது கேஸ் எல்லாம் பிடிக்காதுங்க. இந்த மாதிரி healthy chutney with healthy dosa எல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு உணவு சமைக்கும் போது அது டேஸ்ட்டாகவும் இருக்கணும், வெளியில் போய் சாப்பிடணுங்கிற அந்த மைண்ட் செட்டே இருக்காது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் அடிக்கடி வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்க. அதுவும் ராகி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இட்லியாகவும் ஊற்றலாம், தோசையாகவும் ஊற்றலாம். இந்த வாட்டி நான் தோசை ஊற்றிருக்கேன். ஏன்னா மேக்ஸிமம் ப்ரிஃபரன்ஸ் எல்லாருமே தோசைக்கு தான் கொடுப்பாங்க. எனக்கு கொஞ்சம் இட்லினா பிரியம் அதிகம். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தோசை தான் பிடிக்கும். சரி, அதனால அவங்களுக்காக தோசையும் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கோங்க. இது ஸ்பூன் சின்னதாக இருக்கிறனால 2-3 தடவை ஊற்ற வேண்டியதாக இருக்குது. எண்ணெயும் சேர்த்திக்கலாங்க. நான் ஒரு தோசைக்கு எண்ணெய், ஒரு தோசைக்கு நெய்யின்னு சேர்த்துவேன். ஏன்னா ரெண்டுக்கு மேலே இது சாப்பிடவே முடியாது. அதுவும் இல்லாமல் வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். அடுத்தடுத்து நமக்கு கிரேவிங்ஸும் இருக்காது. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டைலுக்கு மாறிட்டீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்கலாம் சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. கல்லில் கூட ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வருங்க. ஏன்னா நம்ம கல்லை எப்போவுமே நீட்டாக பழக்கி வச்சிருக்கணும். சப்பாத்திக்கு தனி கல், தோசைக்கு தனி கல் அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம என்ன தோசை ஊற்றினாலும் அது ஒட்டாமல் வரும். நான் யூஸ் பண்ணுறது இரும்பு கல் தாங்க. நம்ம வீட்டில் நான்ஸ்டிக்கெல்லாம் இல்லை, எல்லாமே வந்து நான் இரும்பு, கேஸ்டைன் இந்த மாதிரி பாத்திரங்கள் தான் யூஸ் பண்ணுறேன். சட்னியோட வச்சு சாப்பிடும்போது ragi dosa அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. செகண்ட் டே செகண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இதுவும் ரொம்ப சிம்பிள். கண்டிப்பாக இந்த சட்னி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹெல்த்தி ஹெல்த்தின்னு சொல்கிறோமே அப்படின்னு நினைக்காதுங்க. ஏன்னா இப்போ நிறைய குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வருது. நமக்கே வந்து குளிர்காலத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால தான் ஹெல்த்தி வெர்ஷனுக்கு நான் சேஞ்ச் ஆகிட்டேன். நீங்களும் ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. அப்போ தான் நம்ம லைஃப் ஸ்டைலை நல்லா ஹெல்த்தியாக லீட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க. எப்போவுமே நார்மலாக வெங்காய சட்னி, தக்காளி சட்னினே செய்யறதை விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்க. அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு மைகோதி எடுத்து கொய்யா பழத்தையும் வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் குத்திடுங்க. ரெண்டு பக்கம் கீறி அதுலேருந்து கொஞ்சம் தோலை மட்டும் எடுத்துட்டு அதுக்குள்ளே ரெண்டே ரெண்டு பூண்டை மட்டும் வச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்க. இது கொய்யா பழத்தில் செஞ்ச மாதிரியே இருக்காதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சுட்டு சமைக்கும் போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படியே நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சமைக்கிற மெத்தடை மட்டும் மாற்றிக்கிட்டா அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் தாறுமாறாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து மாறிடுமோன்னு நினைக்காதீங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதிகமாக கிராம பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சுட்டு தான் சாப்பிடுவாங்க. சுட்டு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வேற லெவலில் இருக்குங்க. கொய்யா பழத்தையும் நம்ம சுட்டுட்டு இதில் ஒரு சின்ன மெத்தட் மட்டும் தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப வேலையெல்லாம் கிடையாது. கை சுட்டுக்காம நம்ம பாதுகாப்பாக பண்ணாலே போதும். எல்லாத்தையுமே நல்லா லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு அடிக்கடி வச்சு நம்ம சுருட்டிகிட்டே இருந்தால் போதும். நம்ம கையில் மட்டும் சூடுபடாமல் பார்த்துக்கணும். பாருங்கள், எல்லா பக்கமுமே நல்லா கருத்துட்டு வருது. இந்த மாதிரி தனம் வந்தாதான் நம்மளோட சட்னி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். நல்லா சுருட்டிகிட்டே இருக்கும்போது எல்லா பக்கமுமே நல்லா கருப்பாயிடும். கடைசியில் நம்ம அந்த தோலை மட்டும் ரிமூவ் பண்ணோம். அந்த தோல் இருந்ததுன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மையாக இருக்கும். பாருங்கள், நல்லா சுட்டதுக்கப்புறம் கொய்யாப்பழமும் வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த சூட்டோட சூட்டாகவே மைகோதியிலேருந்து எல்லாத்தையுமே பிரித்து எடுக்கணும். ஒன்று ஒன்றா எடுக்கும் போதே அந்த தோல்லேருந்து எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், சூட்டில் நான் ஒரு துணியை வச்சு தான் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கேன். இப்படி பண்ணுங்க, கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி செய்யறதை விட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சட்னியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ அதோட தோலை வந்து நம்ம சேஃபாக ரிமூவ் பண்ணணும். மேலே இருக்கிற பகுதி கீழே இருக்கிற பகுதியை மட்டும் நல்லா வெட்டி எடுத்துருங்க. தோலை நம்ம மேலே லைட்டாக இழுத்தாலே அந்த கருப்பு எல்லாமே வந்துடும். கருப்பு இருந்தால் நம்ம சட்னி அரைக்கும் போது அங்கங்கே கருப்பாக திட்டு திட்டாக தெரியும். நம்ம கருப்பை ஃபுல்லாக எடுத்துட்டோம் அப்படின்னா சட்னி அரைச்சதுக்கப்புறம் கருப்பு கருப்பாக இருக்காது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை அதோட தலைமையில ரெண்டே ரெண்டு தட்டு தட்டி அதோட தோல் உள்ள ஒரு வெள்ளை கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் எடுத்துட்டு கீழேயும் மேலேயும் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சட்னியில் சேர்த்தணும்னு சொல்லுவாங்க. இப்போ மேலெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தணல்லையே எல்லாமே வெந்துருச்சு. மேலே கீழே மட்டும் கட் பண்ணிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம சட்னி செய்யும் போது அது ஈவனாக அரைஞ்சு வந்துடும். இப்போ பாருங்க, நான் எடுத்திருக்கிற கொய்யா பழத்தில் வந்து விதை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா நான் காயாக தான் எடுத்திருக்கேன். ரொம்ப பழமாக இருந்தால் அதோட டேஸ்ட் நல்லா இருக்காது. காயாகவும் இருக்கக்கூடாது, பழமாகவும் இருக்கக்கூடாது. வேர்க்கடலை இந்த மாதிரி தோலை உரிக்கிற தன்மை வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துங்க. கொஞ்சம் கொத்தமல்லியாக நாட்டு மல்லியாக இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. ஏன்னா எப்போவுமே கொய்யா பழத்தில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரம் மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, செம்மையாக இருக்கும் சட்னி. நல்லா நைஸாக அரைச்சிருங்க. தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், நமக்கு வேணுங்கிற கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, கொஞ்சோண்டு வரமிளகா இதெல்லாமே போடுங்க. கொஞ்சம் பெருங்காயம் போடுங்க. தாளிப்பில் எப்போவுமே சொல்கிற மாதிரி கொஞ்சம் பெருங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நைஸாக அரைச்சாதான் அந்த உள்ளே இருக்கிற விதை எல்லாமே நல்லா அரைப்படும். இப்போ தாளிப்பை வந்து சுட சுட சேர்த்துனாதான் அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா ஆஃப் பண்ணிட்டு சட்னி பாருங்கள் நான் எந்த பதத்தில் அரைச்சிருக்கேன்னு. நம்ம ஊற்றுனா இந்த கன்சிஸ்டன்சியில் வந்தால் சட்னி சூப்பராக இருக்குங்க. தாளிப்பை கொட்டி கரண்டியை வச்சு ஒரு கலக்கு கலக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்ணெய் அது கூட மிக்ஸே ஆகாதுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூட்டோட கிளறும் போது அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடிக்கடி நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ரெண்டு சட்னியுமே செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போதுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மாதிரி அம்மியில் அரைக்கிற வேலையே இல்லையே, மிக்சியில் தான் அரைக்கிறோம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஹெல்த்தி வெர்ஷனாக இந்த மாதிரி சட்டு சட்டுன்னு வேலை முடிஞ்சால் எவ்வளோ நல்லாயிருக்கும். நார்மல் இட்லி தோசையை விட இந்த மாதிரி அடிக்கடி தோசையெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்கள சூப்பராக ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்போது நம்ம கல்லில் அதிகமாக காயக்கூடாது. கல் எப்போவுமே மெயின்டெனன்ஸ்க்கு வந்து அதிகமாகவும் காயக்கூடாது, கம்மியாகவும் காயக்கூடாது. இந்த தன்மையாக இருக்கும்போது தோசை சூப்பராக வருங்க. இப்போ வெண்சோள தோசை பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். ஏன்னா நம்ம பச்சரிசி சேர்த்திருக்கோம். உங்களுக்கு பச்சரிசி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் புழுங்கல் அரிசி கூட சேர்த்திக்கலாங்க. தோசைக்கு மேலே நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி சும்மா வேக வச்சு மொறு மொறுன்னு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சூட்டோட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒன்று சாப்பிட்ற இடத்துல ரெண்டு சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்க. திரும்ப எப்போ இந்த தோசை செய்வீங்கன்னு கேட்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் கொடுங்க. இப்போ பாருங்க, மொறு மொறுன்னு சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான 2 தோசை வெரைட்டி, 2 சட்னி வெரைட்டியும் ஷேர் பண்ணியிருக்கேன். இனியும் மோர் ஹெல்த்தி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்சோள தோசை, கொய்யாப்பழ சட்னி கூடவே கொஞ்சோண்டு இட்லி பொடி வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் சுட சுட சாப்பிடும்போது சொல்லவே வேண்டியதில்லை. எந்த கடையில் போனாலும் இந்த டேஸ்ட் கிடைக்காது.